பில்லர் மாதிரி பயங்கரமா இருக்குங்க பாக்குறதுக்கு. இந்த மாதிரி டோர்லாம் நான் பார்த்தது கூட இல்லை.
ஆமாம்,
நம்மகிட்ட வாங்குற டோருக்கெல்லாம் வாரண்டியெல்லாம் இருக்குங்களா?
வாரண்டி ஆமாம், 20-25 இயர்ஸ் தாராளமாக வாரண்டி கொடுப்போம்.
தாராளமாக வாரண்டி வரும். என்ன மாதிரி மரங்கள் யூஸ் பண்ணுறோம்?
பெனின் டேக் யூஸ் பண்ணுறோம், பர்மா பார்டர் பர்மா யூஸ் பண்ணுறோம், பியூர் பர்மா யூஸ் பண்ணுறோம்.
ம் ஓகே.
அது இல்லாமல் நாட்டு தேக்கு, கானா எல்லாம் எந்த எந்த வீட்டில் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ்.
ம்
அதில் பெட்டராக பண்ணுறது வந்து பெனின் டேக்கில் உள்ளே தான்.
பண்ணிக்கலாம். ஓகே, கீ கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, என்னங்க கீயே ஒரு கிலோ இருக்கும் போல.
இது ரெண்டு ரெண்டு டைப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் போட்டுக்கலாம்,
ஓகே,
டாப்லையும் போட்டுக்கலாம், பாட்டம்லையும் போட்டுக்கலாம், பாஸ் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், உல்ட்டாவும் போட்டுக்கலாம்.
உல்டாவே போட்டுக்கலாம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான லாக்கு.
இதெல்லாம் என்னங்க கோயிலுக்கு போடுறதா?
இது எல்லாமே வீட்டுக்கு தான். நம்ம டோர்ஸ் எல்லாமே வீட்டுக்கு போகிறது தான்.
வீட்டுக்கா? என்னங்க இது, ஏதோ கோயிலுக்கு போடுற மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசா வீட்டுக்கு போடுறதுன்றீங்க.
நம்ம சேல் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் வைட். நம்ம எங்கேருந்து கேட்டால் மலேசியாவோ இல்லை கனடாவோ எங்கேருந்து, ஆமாம், எங்கே கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம்.
ஃபாரினுக்கு அனுப்புறீங்களா?
இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இங்கே வர டிசைன், இந்த டிசைன், ஹேண்டில், லாக்கு, இது மாதிரி டோட்டல் செட்டப்புமே ஆல்ட்ரு.
ம் மயில் டிசைனு. ஆ ஆ ஆ ம் ம் ம்
நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அவுட்புட் பண்ண.
ஓகே, கஸ்டமைஸாக பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இது உள்ளதான் வந்து கட்டிங்கெல்லாம் போயிட்டு இருக்கு எங்க பிரதர்?
ஆமாம்
ஸோ அப்படியே உள்ளே போய் பாருங்களேன், அப்படியே மிஷினே கட் பண்ணிடுது. நம்ம அந்த செட்டிங் பண்ணி வச்சுட்டாலே போதுமா பிரதர்?
ஆமாம், எல்லாம் 2500லேருந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
எவ்வளோ?
2500லேருந்து இருக்குது, 2500 ரூபாலேருந்து இருக்குது.
2500?
ஆமாம்,
இங்கே பாருங்க, வெறும் 2500 ரூபாய்க்கு டோருங்க.
8800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கோங்கு மரம் ஃப்ரேமோட, ஃப்ரேமு ப்ளஸ் டோர் வெறும் 8800 ரூபாய் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரேமோடையா? வெறும் 8800 ரூபாய்க்கா கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் நம்ம 20,000லேருந்து டீ கூட்டில் பண்ணிவிட்ருக்கோம்.
இதில் செட்டிநாடு ஸ்டைலுங்களா அது?
இதெல்லாமே செட்டிநாடு. இது பேசிக் மாடல்.
இதை சிங்கிளாக இல்லாமல் டபுளாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இது எல்லாம் டபுள் டோர். ஆமாம், ஏ அவங்க ஆன்லைனில் கஸ்டமைஸ் ஆர்டர் கொடுத்தே தான்.
இப்போ வரைக்கும் கடையில் வந்து பார்க்கல, டைரக்டாக ஆன்லைன்லேயே வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஆஹா, ஃப்ரம் சவுதியிலேருந்து டேரெக்டாக நம்ம கஸ்டமைஸ் கொடுத்தேன்.
சவுதியா? வீடுன்னு இருந்தால் வீட்டுக்கு வந்து வாசல் ரொம்ப முக்கியங்க. வீட்டோட வாசலை பொறுத்து தான் அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வீட்டோட வாசல் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வீட்டோட இன்டீரியர்லேருந்து எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லி நம்ம வெளியிலேருந்தே பார்த்து சொல்லிடலாம். ஸோ இந்த கதவெல்லாம் பாருங்களேன், கண்டுபிடிக்க முடியாது. என்ன மாதிரி இன்னொரு ஆள் அங்கே நின்று கை நீட்டினா கூட கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே இருந்து இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து முருகேஸ்வரி ட்ரேடர்ஸ்னு சொல்லி நம்ம ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆல்ரெடி நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னையில் சிங்கப்பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஹைவே மேலேயே வந்து இருக்குது. சென்னையில் வந்து இந்த ஷாப்பில் விசிட் பண்ண பார்க்க போறீங்க அப்படின்னா தாராளமாக சிங்கப்பெருமாள் கோயிலே வந்து நீங்கள் இறங்கிக்கலாம். இறங்கி தாராளமாக ஷாப்பில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்றத நான் இந்த வீடியோலையும் காமிக்கிறேன். லைவாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிசைன்லாம் கர்விங் பண்ணுறது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸ்டாக் எவ்வளோ வச்சிருக்காங்கன்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இவங்க ஷாப் சின்ன ஷாப் இல்லைங்க, ரொம்ப பெரிய ஷாப்பு. அதே மாதிரி டோர்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி டோர்ஸ் நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது, அடிச்சு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நம்ம கூட பிரதர் இருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒன்று
ஸோ நம்மக்கிட்ட வந்து டோர்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஒன் பை ஒன்னாக காமிச்சிடலாம். ஃபஸ்ட் இதை காமிச்சிடலாம். பூஜை ரூம் ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க பிரதர். இது வந்து பூஜை ரூமுக்கா பிரதர்?
பூஜை ரூம்
என்னங்க பூஜை ரூமுக்கு இவ்வளோ பெருசாக வச்சிருக்கீங்க?
ஆமாம், அந்த கோயிலில் கொடுத்துருக்க அந்த 10 மாடல்லாம் சூப்பராக பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம். இதில் அந்த யானை செட் ஆமாம் நார்மலாக கொடுத்துருக்கோம்.
யானையோட
இதில் ஃபுல்லாகவே முகம் நல்லா பார்வையாக வரணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் மேலே பாருங்க, அவ்வளோ ஹைட்டாக இருக்குங்க.
மேலே ஆமாம்,
இது அதாவது கோயிலோட டோர் மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் வீட்டுக்கு வந்து இவ்வளோ பெரிய டோர் வாங்குறாங்களா?
இவ்வளோ இதை விட பெருசாகவே வாங்குறாங்க.
இதோட பெருசாக வாங்குறாங்க.
இது வந்து 7க்கு 4 சைஸ், 7க்கு 5 வரைக்குமே பண்ணுறோம்.
இங்கே இருங்க, தூண் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன டோருங்க ஜி?
இது main doors.
Main door.
ஆமாம்.
ஸோ இதுக்கு மேலே வந்து வார்னிஷ் பண்ணுவீங்களா?
இது வார்னிஷ் பண்ணணும். இது ஒன்லி சீலர் ஃபினிஷிங்கில் மட்டும் தான் இருக்குது. இது இதில் கீழே ஒரு welcome board மாதிரி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே ஓகே. ஸோ ஓ, இங்கேயுமா?
கீழே ஒரு welcome board மாதிரி சூப்பராக கொடுத்துருவோம்.
ஓகே, இங்கே பாருங்க, பில்லர் மாதிரி பயங்கரமா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி டோர்லாம் நான் பார்த்தது கூட இல்லை.
அது மாதிரி இங்கே ஒரு லைட் செட் பண்ணாலும் செட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இல்லை ஃப்ரெண்ட்லி நம்ம நார்மலாக மினி கேமரா செட் பண்ணாலும் இந்த சென்ஸுக்கு நம்ம செட் பண்ணிக்கலாமா.
செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்மகிட்ட வாங்குற டோருக்கெல்லாம் வாரண்டிலாம் இருக்குங்களா?
வாரண்டி ஆகும் 20-25 இயர்ஸ் தாராளமாக வாரண்டி கொடுப்போம்.
தாராளமாக வாரண்டி வரும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் இப்படி வாட்டர் ப்ரூஃபாக? இப்போ ஏன்னா வந்து டோர் வெளியில் போடுறாங்க, ஒரு தண்ணி போடுவோம், தண்ணி கொட்டிரும். ஸோ அப்படின்றப்போ டோருக்கெல்லாம் எப்படி வாரண்டி கொடுக்குறீங்களா?
அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சீலர் நல்லா ஃபுல் சீலர் ஃபினிஷிங் கொடுத்துட்டு நார்மலாக 3 கோட்லேயே நம்ம ஸ்ப்ரே பண்ணி பாலிஷ் பண்ணுறோம்.
ம் ஓகே.
அது இல்லாமல் நம்ம கெமிக்கலாக சீசனிங் பண்ணும்போது கெமிக்கலாக 3 months once நம்ம கெமிக்கலாக ஸ்ப்ரே பண்ணி சீசனிங் பண்ணிடுறோம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதனால் அந்த டெர்மினேட் பிரச்சனை, அந்த ஸ்ரிங்கிங் பிரச்சனை, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இதில் வராது.
என்ன மாதிரி மரங்கள் யூஸ் பண்ணுறோம்?
பெனின் டேக் யூஸ் பண்ணுறோம், பார்டர் பர்மா யூஸ் பண்ணுறோம், பியூர் பர்மா யூஸ் பண்ணுறோம்.
ம் ஓகே.
அது இல்லாமல் நாட்டு தேக்கு, கானா எல்லாம் எந்த வீட்டில் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ்.
ம்
அதில் பெட்டராக பண்ணுறது வந்து பெனின் டேக்கில் உள்ளே தான்.
பண்ணிக்கலாம். ஓகே.
அதில் தான் ஆயில் கண்டென்ட் அதிகம். அந்த ஸ்ரிங்கிங் பிரச்சனை எந்த ஒரு விஷயமே இல்லாமல்
ம் இல்லாமல் இருக்கும். இப்போ கரையானெல்லாம் அரிக்காமல் இருக்கும்.
இருக்கிறதுக்கு தான் நம்ம கெமிக்கலாக சீசனிங் பண்ணும்போதே கெமிக்கலாக ஸ்ப்ரே பண்ணி சீசனிங் பண்ணுறோம்.
Okay okay okay. So இப்போ வந்து நம்மகிட்ட டோர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங்னா என்ன ரேட்டு? கம்மினாலும் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் நம்ம 20,000லேருந்து டீ குட்டில் பண்ணிவிட்ருக்கோம்.
டீ கோட்டில் main door.
5க்கு 3 வாஸ் Main doors
Main door. So 20,000 ரூபாலேருந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. மேனுஃபேக்சர் வந்து டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஸோ அதுவுமே கஸ்டமைஸ் இருக்கா?
கஸ்டமைஸ் 20,000 ரூபாங்கிறது 7க்கு 3.5 சைஸ். அதோட கம்மியாக 7க்கு 3லேயே நம்ம 10,000 ரூபா, 9,000 ரூபா, 8,500 ரூபா எல்லா ரேஞ்சிலுமே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. பிரதர் அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு, கூட்டு வந்துட்டு எங்களுக்கு முதல்ல காமிங் பிரதர். ஸோ டோர்ஸ் இந்த மாதிரிலாம் எங்கள் ஃபாலோவர்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி கூட்டு வந்துட்டேன்.
அது மாதிரி இந்த டோர்ஸ் பாருங்க. இது வந்து நமக்கு அந்த கஸ்டமர் என்ன வரைக்குமே நமக்கு ஷாப்பு விசிட் கொடுக்கல, டேரெக்டாகவே அவங்க ஆன்லைனில் கஸ்டமைஸ் ஆர்டர் கொடுத்தே தான்.
இந்த ஓகே, இப்போ வரைக்கும் கடையில் வந்து பார்க்கல, டேரெக்டாக ஆன்லைன்லேயே வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஆஹா, ஃப்ரம் சவுதிலேருந்து டேரெக்டாக நம்ம கஸ்டமைஸ் கொடுத்தேன்.
சவுதியா? ஓகே. ஆனால் வீடு இங்கே தான் இருக்குது, திருநெல்வேலி.
வீடு திருநெல்வேலி, தென்காசி. ஆமாம்,
ஓகே, இங்கே பாருங்க, அந்த ஒரு நம்பிக்கை தாங்க. இங்கே பார்த்தீங்களா, டோரே ரெடி பண்ணிட்டாங்க, பேமெண்ட்டு போட்டு விட்டுட்டாங்க.
எல்லாமே நம்ம ஷாப்போட நம்பிக்கை பேமெண்ட்டும் போட்டாங்க, ஃபுல் பேமெண்ட்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, ஸோ சவுதி கஸ்டமருக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டோர் பார்த்தீங்கன்னா சைடில் இது என்ன மெட்டீரியலுங்க சார்?
இது வந்து லேசர் கட்டிங் மெட்டல். இது ஏன் இப்படி கொடுத்துருங்க அப்படின்னா, இப்போ ஃப்ரண்ட் அண்ட் சைடில் கண்ணாடி போட்டிங்க அப்படின்னா கண்ணாடி உடச்சிட்டு ஈஸியாக லாக்கை உடச்சிப்பாங்க.
லேசர் கட்டிங்க மெட்டல். ம் ஆமாம்.
இது வந்து அவுட் சைடு, இன்னர் சைடில் வந்து கண்ணாடி வரும், அவுட் சைடில் அந்த மாதிரி மெட்டல். இந்த மாதிரி எதுவுமே எதுக்கு உள்ள கை போட்டுக்க முடியாது பார்த்தீங்களா.
ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோ சீக்கிரத்தில் திருட்டு நடக்காது உங்களுக்கு.
இதில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
பெயிண்ட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டிசைன் கொடுத்து ஹைலைட் பண்ணி ஒரு ஒரு கலர் கொடுத்து இப்போ நம்ம பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ வாங்க அப்படியே டோர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து டபுள் டோர். இதில் செட்டிநாடு ஸ்டைலுங்களா? அது இது சிங்கிளாக இல்லாமல் டபுளாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே செட்டிநாடு. இது பேசிக் மாடல். இது எல்லாமே டபுள் டோர். ஆமாம், 7க்கு 3.5 சைஸ். இது எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் என்னங்க?
இதுலேயுமே மாடல்ஸ் நமக்கு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணால் கூட நம்ம சேஞ்ச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது 10 அடிக்கு ஒரு வீடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுவும் சூப்பராக நமக்கு ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்தது தான் கஸ்டமைஸ். ஹைதராபாத் போகுது.
என்னங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்கேங்க டோரு.
இது 10 அடி ரூஃப் ஹைட் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம் சூப்பராக.
ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும்போது அப்பயே பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ கடையே பிரம்மாண்டமாக தான் இருக்குது. எங்கிட்டு திரும்பினாலும் டோர்ஸ் வந்து பிரம்மாண்டமாக மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா அதுக்கு தனி செக்ஷனும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
அதாவது என்னென்ன கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி செக்ஷனும் பிரித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு பட்ஜெட்டாக வேணுன்றப்ப அந்த கடைக்கு கூட்டு போயிடுவாங்க. இல்லை நம்மளுக்கு ப்ரீமியமாக வேணும், என் டோரை வந்து பார்க்கும்போதே வந்து நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ ஒரு பெரிய பங்களா மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம். அதே மாதிரி இதுலையா நம்ம இந்த கலர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா உட்லேயே நமக்கு மெட்டல் பிராஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியணும் அப்படிங்கிறனால அந்த கோல்டன் கலர் கொடுத்து ஹைலைட் பண்ணி வெளியே கொடுத்துருப்போம்.
ம் ம்
ஒரு ஒரு டிசைன் ஹைலைட் பண்ணி வெளியே காமிச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க பிரதர். ஸோ இதெல்லாம் என்னதுங்க சிவப்பு கலரில் இருக்குது?
அது படாக்கு
இது ஆக்சுவலாக பாலிஷ் எதுவுமே பண்ணல, கர்விங் பண்ணி அப்படியே வச்சுருக்கீங்க.
பண்ணல, அப்படியே பியூராக இருக்குது, பியூராக இருக்குது. ஆமாம், ரா மெட்டீரியலாக இருக்குது.
ஓகே, என்ன மெட்டீரியல் சொன்னீங்க?
இது படாக்கு.
படாக்கு.
ஆமாம், டீ குட்டோட இது மார்க்கெட் வைஸும் ரேட் அதிகம், ஸ்ட்ரென்த்தும் அதிகம்.
ஓகே, ஆ ஸ்ட்ரென்த் அதிகம்.
டீ குட்டோட இது ஸ்ட்ரென்த் அதிகம்.
ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்கன்னு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து கீ கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, என்னங்க கீயே ஒரு கிலோ இருக்கும் போல.
இது ரெண்டு டைப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் போட்டுக்கலாம்,
ஓகே,
டாப்லையும் போட்டுக்கலாம், பாட்டம்லையும் போட்டுக்கலாம். பாஸ் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், உல்ட்டாவும் போட்டுக்கலாம்.
உல்டாவே போட்டுக்கலாம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான லாக், பியூர் திண்டுக்கல் லாக், அந்த சந்திரமுகி லாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ஓகே, ஆ சந்திரமுகி லாக்குங்க பார்த்துங்க. ஸோ இந்த சைடு அப்படியே வாங்க. டோர்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்ம பிரம்மாண்டமாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து நம்ம போகிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து காமிக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய டோர்ஸ். இங்கே பாருங்க, சிங்க வாயில வந்து இருக்கிற மாதிரி. இதெல்லாம் இந்த பேட்டர்ன் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த காலத்துலலாம் நிறைய வீட்டில் இருக்கும் அந்த சிங்கத்தோட பேட்டர்ன் இருக்கிற மாதிரி. சூப்பர் சூப்பர் டோர்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, இது உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் இருக்குது, மெரூன் ஷேடில் இருக்குது. ஸோ கலர்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் இருக்குது. ஒரு டோர் வந்து ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம்,
இப்போ இந்த டோர் பிளைனாக இருக்குது, எனக்கு இதில் வந்து இந்த கலர் வேணும்னா அதை வார்னிஷ் பண்ணிடலாம்.
அந்த கலர் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
வீட்டோட அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
அதை அவங்க என்ன ஃப்ரெண்டு என்ன எலிவேஷன் பண்ணிடுறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.
ம் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்க பிரதர். ஸோ இப்போ எனக்கு பிரம்மாண்டமாக எனக்கு டோர்ஸ் வேணும். என்ன காஸ்ட்டில் வந்து இருக்குது ஸ்டார்டிங் நான் கேட்குறது?
ஸ்டார்டிங் நம்ம ஒரு 40,000 ரேஞ்சிலேருந்து பிரம்மாண்டமாக பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் பார்க்குறதுக்கு கிராண்டாகவும் இருக்கும், ரொம்ப க்ளோவிங்காகவும் இருக்கும்.
கிராண்டாகவும் இருக்கும். ஓகே, இவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஆனால் இப்போ மாஸ்க் போட்டிருக்காரு. லாஸ்ட் வீடியோவில் இவர் தான் வந்திருந்தாருங்க. ஸோ அவரோட ஃப்ரெண்டு தான் நம்ம இப்போ பேசின வருங்க. ஸோ பிரதர் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க பிரதர். ஸோ டோர்ஸ் பற்றி இன்னும் தெளிவாக சொல்லுங்கள்.
இல்லை, ஆக்சுவலாக எப்படின்னா நம்ம டோர்ஸ் பற்றி நீங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, சம்மர் ரெஸ்பான்ஸ் இல்லையா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து நம்மளோட என் கார்டு மாதிரி.
ஓகே
இப்போ ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மட்டும் பண்ணிட்டு இருந்தோம் பியூர்.
ஓகே.
ஸோ ரீட்டைல் மாற்றினோம், ரீட்டைல்லேருந்து நிறைய சேல்ஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு.
ம் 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 ம்
ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபஸ்ட் வீடியோக்கும் இந்த வீடியோக்குமே ஒவ்வொரு சேஞ்ச் இருக்கும் கடையில்.
ஓகே. ஆமாம் ஆமாம். இப்போ டோட்டலாக மாற்றி ஏசிலாம் போட்டு வேறு மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், பட் ப்ரைஸில் எதுவும் மாற்றலை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப் ஆர்டர்.
ஓகே.
இதுக்கு பேஸ் மாடல்னு ஒன்று வச்சுருப்போம்.
ம் ஓகே
பேஸ்லேருந்து கஸ்டமர் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான்.
ஓகே.
எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ இது ஒரு கஸ்டமர் டோர், கஸ்டமருக்கு நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
இதே மாதிரி டோர் இன்னொரு டோரும் இருக்கும், அதுவும் ஒரு கஸ்டமருக்கு செஞ்சு வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி இன்னொரு டோர் இருக்கும், அந்த கடையோட மாடல், அதாவது பேஸ் மாடல் நாங்கள் செஞ்சு வச்சிருப்போம்.
ஓகே. ஆ ஓகே.
அதுலேருந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன், இப்போ இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இந்த டிசைன் ஆல்ட்ரேஷன், இந்த டிசைன் இங்கே வர டிசைன், இந்த டிசைன், ஹேண்டிலு, லாக்கு, இது மாதிரி டோட்டல் செட்டப்புமே ஆல்ட்ரு நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அவுட்புட் பண்ணுறதுக்கு.
ம் மைல் டிசைனு. ஆ ஆ ஆ ம் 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 ஓகே, கஸ்டமைஸாக பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே
ஸோ இதுக்கெல்லாமே உங்களுக்கு பேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 days time எடுக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பெரியதாக வந்தீங்கன்னா நம்ம தாராளமாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். ஓகே,
ஸோ அது இல்லாமல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4க்கு 3 சைஸ், 5க்கு 3 அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 5 சைஸ் வாசக்கால் ஃப்ரேம்.
வா, இங்கே பாருங்க, ஃப்ரேம் பாருங்க.
நார்மலாக ஒரு வீட்டுக்கு பில்லர் போடுறீங்கனாலே இந்த சைஸ் தான் போடுவீங்க. அந்த சைஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே வுட் வந்துடும்.
ஆமாம். ஓகே.
ஸோ டோர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டோர் இதோ இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஓ, இதுவா?
ஆமாம், இது டபுள் டோர் வரும். ஆக்சுவலாக ஹேண்டில் பாருங்கள். அது போக முருகர் எம்போசிங்காக கொடுத்துருப்போம்.
ஆ ஆ. என்னங்க இதெல்லாம் வந்து யானையே வந்து உடைச்சாலும் உடைக்க முடியாது போல.
லாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். வாசகால் எவ்வளோ பெருசாக இருக்கோ அதே மாதிரி டோரும் அவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆ, வெயிட்டு மொரட்டை வெயிட்டாக இருக்கே. ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டமைஸ் மாடல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இங்கே மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அப்படி கிடையாது.
ஓகே.
நம்ம சேல் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட். நம்ம எங்கேருந்து கேட்டால் மலேசியாவோ இல்லை கனடாவோ எங்கேருந்து, ஆமாம், எங்கே கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம்.
ஃபாரினுக்கு அனுப்புறீங்களா? எப்படிங்க பிரதர் இங்கேருந்து இப்போ இவ்வளோ பெரிய டோர்ஸ் எல்லாம் எப்படி அனுப்புறீங்க?
இப்போ நம்மளாம் மலேசியாவுக்கு நிறைய டெலிவரி கொடுத்துருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே.
மலேசியா கொடுத்துருக்கோம், ஸ்ரீலங்கா கொடுத்துருக்கோம்.
ஓ, சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 டோர் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க.
Okay okay.
அந்த கஸ்டமர்லாம் டேரெக்டாக வரவே இல்லை ஷாப்புக்கு.
ம்.
அவங்க பொருள் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு.
ஓகே. ஆ ஆ.
அந்த தசாவதாரம் டோர் ஒரு கஸ்டமர் அவங்க யூஎஸில் இருக்காங்க, அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க.
ஓகே ஓகே
ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் மேக்ஸிமம் நாங்கள் நிறைய பண்ணுறோம்.
ஓகே.
அதாவது ப்ராஜெக்ட் வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு டோட்டல் பில்டிங் ஒரு 4 ஃப்ளோர் பில்டிங் வச்சுருக்கீங்கன்னா அந்த 4 ஃப்ளோர் பில்டிங்க்கு உங்களுக்கு என்னெல்லாம் மெட்டீரியல் வேணும், எல்லா மெட்டீரியல்.
ம் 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 ம்.
அது போக விண்டோஸ் வந்து சில பேர் வேப்ப மரம் போடுவாங்க, தேக்கு மரம் போடுவாங்க.
ஓகே.
முன்னாடி இந்த 2 மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ புதுசாக நம்ம UPVCயும் பண்ணுறோம்.
யூபிஎஸ்சியும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஸோ டோட்டல் ஓவரால் ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி. so In case உங்கள்கிட்ட ஒரு 3 பில்டிங் இருக்குது, ஓவராலாக நீங்கள் பண்ணி கொடுத்துறீங்கன்னா அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay. ம். பண்ணிக்கலாம்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம்.
அது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு காஸ்ட் நம்ம சொல்லுவோம், அந்த காஸ்ட்டுக்குள்ளே முடிச்சிடலாம்.
டோட்டல் ஓவரால் காஸ்ட்டாக வந்துடும். ஆமாம், அதே மாதிரி ஒரே ஆள் வேலையில முடிஞ்சிடும். இப்போ இல்லைன்னா நீங்கள் கார்பெண்டரை கூப்பிடணும், அவர் மரம் எடுக்க ஒரு இடத்துக்கு கூப்பிடணும், அவ்வளோ இடத்துக்கு போயிட்டு நம்ம.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அலைய தேவையில்ல. எப்படிங்க பிரதர் எல்லாமே ஃபிட்டிங்கோட சேர்த்து சொல்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், எல்லாமே இன்க்ளூசிவ்.
ஓகே.
ஸோ இந்த டோட்டல் ஓவரால் பில்டிங் நம்ம கொடுத்துருவாங்க. இது எல்லாமே செஞ்சு ஃபிக்ஸிங் எல்லாமே செஞ்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துரும்.
ம். சூப்பர் சூப்பருங்க பிரதர், சூப்பர்.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் கலெக்ஷன் மட்டும் பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் இருக்கும்.
ஓகே. ஆ.
நம்மளது எப்போன்னா ஒவ்வொரு ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை விட 2 மடங்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருப்போம் நம்ம.
எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஸோ இந்த பில்லர் மாடல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இருக்கிறதுலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
கதவா இது?
ஆமாம்
இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. தூணை கட்டி பிடிச்சி தொங்கலாம் போல, அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, மேலே இப்படி எட்டி பார்க்கணும்.
ஆமாம், இதே அளவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இவ்வளோ சின்னதாகவும் இருக்குது. ஆக்சுவலாக நம்மகிட்ட வந்து 5000லேருந்து டோர் ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ரேம் ப்ளஸ் டோர்.
ஓகே. ஆ.
அதுலேருந்து 5 lakhs வரைக்கும் நம்ம டோர்ஸ் இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குன்னா இது வந்து பெருசாக இருக்குது, பிக்காக இருக்குது.
ஸோ
இதில் மீடியமும் பண்ண முடியும், மினியேச்சர் சைஸ்லேயும் பண்ண முடியும்.
இதுலேயே பண்ண முடியும்.
சேம் இதே பேட்டர்னு.
சேம் இதே பேட்டர்ன். இப்போ இந்த டோர் வந்து 5 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க.
ஓகே. அவங்க பட்ஜெட்லேயும் கொண்டு வந்துட முடியும்.
இது 5 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. இதோட ஒரு அடி ஒரு அடி கம்மி பண்ணுறாங்கன்னா அது 2.5 லட்ச ரூபாய் ஆகுது, 1 லட்ச ரூபாய் ஆகுது.
ஓகே ஓகே. ஆ. ஓ.
ஸோ இது இந்த இதே செட்டப்பை நம்ம 1.5 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஆனால் இதுவே வேணும், இதே மாடல் வேணும் அப்படின்றப்போ அவங்களுடைய காஸ்ட்டுக்கு பண்ணி கொடுக்க முடியும்.
1.5 தாராளமாக பண்ணி கொடுக்க முடியும்.
வேற லெவலுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அப்போ நீங்கள் எந்த டிசைன் வேணால் பார்த்துக்கங்க, ஆனால் அதே டிசைனை உங்கள் பட்ஜெட்டில் வந்து முடிச்சு கொடுக்க முடியும்ட்டாரு. அவர் வாயில இருந்தே வாக்கு கொடுத்துட்டாரு. சரிங்களா? ஏன்னா இவங்க மேனுஃபேக்சர்னால பண்ணி கொடுக்க முடியும். இப்போ ட்ரேடர்ஸ்ன்றப்போ வந்து சில பேர் என்ன வாங்கி சேல் பண்ணுவாங்க, பண்ண முடியாது.
வாங்கி சேல் பண்ணுவாங்க. அதுனா உங்களுக்கு அப்படி பண்ண முடியாது இல்லையா? இதுனா நீங்கள் கேட்குற மாதிரி. இப்போ இது இந்த இருக்கு இல்லையா, அந்த பில்லர் பாருங்கள், அந்த பில்லர் பாருங்கள்.
ம். இந்த பில்லரு.
யா, இப்போ அந்த பில்லர் வந்து இதுக்கு டபுள் மடங்கு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதோட காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆ.
இப்போ நீங்கள் கம்மியாக கேட்கும்போது உங்களுக்கு பில்லர் சைஸ் கொஞ்சம் கம்மியாகும்.
ஓகே. சைஸ் ஆகும். ஆ.
ஸோ இந்த மாதிரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிப்போம்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இதெல்லாம் என்னங்க கோயிலுக்கு போடுறதா?
இது எல்லாமே வீட்டுக்கு தான். நம்ம டோர்ஸ் எல்லாமே வீட்டுக்கு போகிறது தான்.
வீட்டுக்கா? என்னங்க இது, ஏதோ கோயிலுக்கு போடுற மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசாக வீட்டுக்கு போகிறதுன்றீங்க. வேற லெவலில் இருக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. எல்லாம் எதுவுமே அந்த வார்னிஷ் டல்லாகிறதாகட்டும், வெயிலுக்கு ஏதாவது எந்த கம்ப்ளைண்ட் மேக்ஸிமம் வராதுங்களா?
எஸ், எந்த பிரச்சனையுமே வராது. எல்லாமே உங்களுக்கு பிராண்டடான மெட்டீரியலில் பண்ணுறது தானே.
ஓகே ஓகே.
இப்போ லாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சும்மா லாக் போடுவாங்க. இந்த லாக் போட்டிருக்கிறது Europa lock, 15 years warranty வரும் அந்த lock.
ம். Okay okay okay
so இந்த மாதிரி எல்லாமே ப்ராடக்ட் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு எப்படி பண்ணால் எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி சேம் அதே மாதிரி பண்ணுறது.
okay. டோர்ஸ் இங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம், இது வந்து எதுக்குன்னா இது நமக்கு ரொம்ப கிராண்டாக வேண்டாம், நார்மலாக ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னாலும் பார்க்குறதுக்கும் ரொம்ப கிராண்டாக இருக்கும், பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆ. ஓகே. ஓ, இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
ஆமாம், இதுவும் டீ குட்.
இதெல்லாம் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கொடுக்குறீங்க?
இதெல்லாம் இப்போ நம்ம 35,000 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம்.
35 ரூபா பட்ஜெட்டு.
5க்கு 4 வாஸ்கால் போட்டு 5 இன்ச்சு பார்டர் போட்டு டாப் டிசைன் கொடுத்துருவாங்க. டோர்
இல்லை வார்னிஷ் முடியும் போது நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்களா? இல்லை.
சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, பிரம்மாண்டமாக இருக்கும்.
Okay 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 okay. இதுக்கும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
ஆமாம், இதுலேயுமே நமக்கு என்ன டிசைன்ஸ் அவங்க கேட்டாலுமே நம்ம மாற்றி கொடுத்துடலாம். நம்மகிட்ட ஒரு 1000 மாடல்ஸ் இருக்குது.
ம்.
அவங்கள என்ன டிசைன்ஸ் கேட்டாலும் நம்ம செலக்ட் பண்ணி அதே பட்ஜெட்டில் நம்ம கொடுத்தோம்.
ஓகே. ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கீங்க டிசைன்ஸ் எல்லாமே.
ஆமாம்,
Okay okay
அது இல்லாமல் அவங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாச்சும் டிசைன்ஸ் கேட்டாலும் நம்ம இதில் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இதில் பிள்ளையார் இருக்க மாதிரி இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே.
விநாயகர் இருக்குது, லக்ஷ்மி இருக்குது, முருகர் இருப்பார்.
ஆ ஆ. இங்கே பாருங்க. இல்லை எதுவுமே வேண்டாம், எனக்கு ப்ளைனாக வேணும்னா diamond pattern.
ஆமாம், மேலே மட்டும் சாமி வேணும், டோரில் எனக்கு அது வேணாம் அப்படின்னாலும் ஆர்கிடெக்சர் மாடலில் கொடுத்துருக்கோம்.
Okay okay. So Muslim customers இருக்காங்க, கிறிஸ்டின் எல்லாருமே அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்பாங்க.
கிறிஸ்டின்ஸ் இருக்கா எல்லாம்
ஓகேங்க பிரதர்.
அதை பேஸ் பண்ணி எப்படி வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம்.
என்னங்க அசால்ட்டாக நகர்த்துறீங்க, விட்டுறாதீங்க பிரதர். அதுக்கு தான் ஆர்ம்ஸ் எல்லாம் ஏற்றி வச்சிருக்காருங்க பாருங்க.
டோர்லேயே நமக்கு சைடில் அட்டாச் விண்டோ வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த பேட்டர்னுங்க.
இதுவும் லோ பட்ஜெட் தான்.
ஓகே.
அதே டோர் பேட்டர்ன் தான், சைடில் அட்டாச் விண்டோ வந்துடும். இது வந்து செட்டாக அப்படி நம்ம 48 திறந்துக்கலாமா ஆணி அடிச்சிருக்காங்க.
அட்டாச்சு விண்டோ. விண்டோ வந்து திறந்துக்கலாமா இது? ஓ, இப்போ ஆணி அடிச்சிருக்காங்க. இதை வந்து எடுத்துட்டாங்கன்னா அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இதில் இது ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்படிங்கிறலாம் டிசைனாக கிளாஸ் போடுவாங்க. அது அவங்க கஸ்டமரோட செலெக்ஷன் தான்.
ஓகே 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 ஓகே. நல்லா இருக்குங்க பேட்டர்னு. இது வந்து வார்னிஷ் பண்ணி வச்சுருக்கீங்க.
இது வார்னிஷ் பண்ணி வச்சிருக்காரு.
இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது.
இது ஆமாம், இது ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் செட்டாக அப்படியே 25,000 ரூபாய் தான்.
25,000 ரூபா தான் இந்த டோரு.
டீ கூட்டு ப்ளஸ் வேங்க ரெண்டு மிக்சிங் இருக்கும்.
இது நல்லா அங்கே பாருங்க, நல்லா பயங்கரமாக இருக்குங்க.
இது வித் பாலிஷோட நம்ம 25,000 தான் கொடுத்துட்ருக்கோம். இது
25,000 தான். இப்போ பக்கத்தில் வந்து மிஷின்ஸில் வந்து கட்டிங் போயிட்டு இருக்குது, அதை காமிக்கிறீ வாங்க. ஸோ இது உள்ளதான் வந்து கட்டிங்கெல்லாம் போயிட்டு இருக்கு எங்க சார்?
ஆமாம்
ஸோ அப்படியே உள்ளே போய் பாருங்களேன், அப்படியே மிஷினே கட் பண்ணிடுது. நம்ம அந்த செட்டிங் பண்ணி வச்சுட்டாலே போதுமா பிரதர்?
ஆமாம், மிஷினில் நம்ம செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் ட்ரைனிங் ஓடுறோம்.
ஓகே
அதுக்கப்புறம் நம்ம கையில் ஃபினிஷிங் பண்ணோம். அது அப்போ தான் அந்த அவுட்புட் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் சூப்பராக கிடைக்கும்.
ஓகே. அந்த பேட்டர்ன் வந்து அப்படியே அவுட்புட்டாக அங்கே பாருங்களேன், இந்த கதவுல வருது பார்த்தீங்களா, இது எல்லாமே அந்த மிஷினில் பண்ணது தான்.
ஆமாம், இந்த அவுட்புட் எல்லாமே நம்ம கையில் அடித்தா மட்டும் தான் அந்த ஃபினிஷிங் சூப்பராக அவுட்புட் நமக்கு கிடைக்கும்.
இது வந்து கையில் பண்ணது.
ஆமாம், இது எல்லாமே கையில் மேக் பண்ணுறது.
ஓகே. இதுலேயே மிஷின்லேயே பண்ணதும் இருக்கு,
மிஷின் ப்ளஸ் கேண்ட் ரெண்டுமே, ரெண்டு ஃபினிஷிங் ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே இருக்கும். மிஷினில் ஒன்று பண்ணிட்டு அந்த ஷேப்பிங் பண்ணுறது எல்லாமே கையில் பண்ணது.
திரும்ப நம்ம ஷேப்பிங் எல்லாமே கையில் பண்ணுறது.
இதில் ஏன் பிரதர் ரெண்டு சைடுமே கிரில்லு கொடுத்து அவுட்டரில் கொடுத்துருக்கீங்க?
இது ஏன் அப்படி நம்ம கொடுத்துருக்கோன்னா, அவுட் சைடில் நம்ம கண்ணாடி கிளாஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஈஸியாக கண்ணாடி உடச்சிட்டு உள்ளே இருக்க லாக் அவங்க ஈஸியாக இது பண்ணிக்கிறாங்க.
எடுத்துடலாம் அப்படின்றனால இதுக்கும் வெளியில் அப்படி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இதனால நம்ம அவுட்டரில் நம்ம இந்த மாதிரி கிரில் கொடுத்துட்டு இன்சைடில் நம்ம கிளாஸ் கொடுத்துப்போம். இதில் அவங்க எதுவுமே கை உள்ளே போட்டு எதுவுமே லாக்கை ப்ரோக் பண்ணுறது எதுவுமே இது பண்ண முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஆனால் நல்லா இருக்கு. இங்கே பாருங்களேன், டோர் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
நான் நின்றுருக்கேன், பத்த மாட்டேங்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது டோரு.
இந்த மாடல் பண்ணுறதுக்கு நமக்கு மினிமம் 65 நாள் ஆகிருக்கு.
65 நாள் அவங்க இந்த டோர் பண்ணுறதுக்கு.
65 நாள் நம்ம பார்த்து பார்த்து ஒரு ஒரு மாடல் சூப்பராக பண்ணியிருக்கு.
பா இங்கே பாருங்க, இது ஏதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து யாரும் எட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஹைட்டு கொடுத்துருக்காங்க, பெரிய டோராக பண்ணியிருக்காங்க.
சூப்பராக கொடுத்துருக்கோம்.
இங்கேயுமே டோர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க பிரதர்?
இது வந்து 8800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கோங்கு மரம் ஃப்ரேமோட ஃப்ரேமு ப்ளஸ் டோர் வெறும் 8800 ரூபாய் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரேமோடையா? வெறும் 8800 ரூபாய்க்கா? வா, அங்கே பாருங்க எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. வெறும் 8800 ரூபா தான். மாடல்லாம் இதில் நிறையா இருக்குது.
மாடல்ஸ் இருக்குது. இது வந்து கோங்கு மரம்.
ஓகே
கோங்குமே பழைய காலத்து மரம் தான். பீக்கு படாக்கு சொல்கிற மாதிரி இல்லை, கோங்குங்கிறது பழைய காலத்து மரம் தான்.
ஓகே, ஆமாம், கோங்கு மரம்.
அவங்களுக்கே தெரியும், கஸ்டமருக்கே தெரியும் கோங்குங்கிறது.
ஓகே, இது வந்து அந்த ரூம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்களா இல்லை மெயின்லேயே போட்டுக்கலாமா?
ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக மெயின் டோராக யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளாக கேட்குறவங்க பண்ணிக்கலாம்.
ஆ, சிம்பிளாக கேட்குறோம். இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சிம்பிளான டிசைனில் இருக்க டோர்ஸு
சிம்பிளாக வித் பாலிஷோட நம்ம 14,500 ரூபாய்க்கு இந்த மாடல்ஸ்லாம் கொடுத்து விடுறது.
14,500 ரூபா தான்.
இதெல்லாம் கோங்கு இருக்குது, மகாகனி இருக்குது, என்ன மாடல் வேணாலும் நமக்கு.
ஓகே, இப்போ நேரில் கஸ்டமர் வந்து பார்க்குறாங்கன்னா அதோட மெட்டீரியல் வந்து சொல்லிடுவீங்க.
ஆமாம், அவங்க பார்த்து எனக்கு இந்த மாடல் வேணாம் வேறு மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து செலக்ட் பண்ணுற மாதிரி நம்ம நிறைய குவான்டிட்டி வச்சுருப்போம். எந்த மாடல் வேணால் அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே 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 ஓகே, ஈஸியாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு மேலே வந்து என்ன வரும்
இது வெண்டிலேட்டர் மாடல். அது அவங்க ஏதாவது சாமி செட் பண்ணாலும் கூட பண்ணிக்கலாம். ஆமாம், கிளாஸ் ஒர்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம், வீட்டில் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. Okay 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 okay. So அப்படியே உள்ளே வாங்க. உள்ளே வரும்போது இங்கே வந்து டிசைன்லாம் மிஷின் அப்படியே கட் பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம், இது எல்லாமே இங்கே ஒன்று அங்கே manufacture பண்ணுறாரு.
manufacture பண்ணுறதை அப்படியே லைவாக பார்ப்பீங்க. மிஷின் அழகழகாக அப்படியே கட் பண்ணுது பாருங்க. மனுஷன் பார்க்குற வேலையை அழகாக மிஷின் பார்த்துருது. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கையிலேயே வந்து கர்விங் அதெல்லாம் வந்து பக்காவாக ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
ஆமாம்
அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வரும்.
ஆமாம்,
ஸோ இங்கேயுமே டோர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன டோருங்க பிரதர்?
இது எல்லாமே Indoors, bedroom doors. ஆமாம், இதெல்லாம் 2500லேருந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
Bedroom doors. எவ்வளோ?
2500லேருந்து இருக்குது, 2500 ரூபாலேருந்து இருக்குது.
2500?
ஆமாம்
இங்கே பாருங்க, வெறும் 2500 ரூபாய்க்கு டோருங்க. என்ன பிரதர் சொல்றீங்க? திரும்பி ஷாக் ஆக வச்சுட்டீங்களே.
ஆமாம் ஆமாம், 2500 ரூபா இருக்குது, 3500 இருக்குது, 4000 இருக்குது, 4500 இருக்குது.
ஓகே
எல்லாமே பிராண்டட் பொறுத்து மாடல் வைஸாக இருக்கும்.
ஓகே ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்ரூம் டோர்ஸ் தான்.
இது ரொம்ப சிம்பிளாக பூஜை ரூமுக்கு போடணும் அப்படின்னா இது நம்ம 3500ல் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 3500 தான்
35 தான். ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வச்சுருக்காங்க. அதாவது 1000த்துலேயே வச்சுருக்காங்க, லட்சத்துலேயே வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
விண்டோஸ் எல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து வீட்டில் கதவை விட விண்டோஸ் தான் இப்போல்லாம் நிறையா வைப்போம், வெளிச்சத்துக்காகவும் காத்தோட்டத்துக்காகவும் வைப்போம். ஸோ என்ன மரங்களில் வச்சுருக்கீங்க இதெல்லாம்?
இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா வேப்ப மரம் ப்ளஸ் மகாகனியில் பண்ணிவிட்ருக்கோம். அவுட்டர் ஃப்ரேம் வந்து நீம் விட்டு வந்துடும்.
ஓகே. ம்.
உள்ள இந்த சற்று வந்து மகாகனியில் போட்டு கொடுப்போம்.
ஓகே.
இது வந்து 4க்கு 3 சைஸ் வந்து நம்ம 4450 ரூபா ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். 450 ரூபா.
4450 ரூபா தான்.
அது 4க்கு 4 சைஸுங்கும் போது 5450 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வேம்பு வேங்கையில் போட்டுக்கலாம்.
ஓகே.
அவுட்டர் ஃப்ரேம் வந்து வேம்பு மரத்தில் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி சட்டை வந்து வேங்க சட்டத்தில் போட்டுக்கலாம்.
ம்.
இது ஏன் அப்படி மாற்றுறோம் அப்படின்னா இது ரெய்னிங் டைமில் வந்து அந்த கிளைமேட் ரொம்ப க்ளௌடியாக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஓப்பன் க்ளோஸ் பண்ணும்போது அந்த டைட்னஸ் இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, ஃப்ரீயாக இருக்கும்.
அந்த ஒரு இஷ்யூ வராது இதில்.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதனால் இல்லை இதை விட இன்னும் பெட்டராக வேணும் அப்படின்னா நம்ம டீ குட்டில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டீ குட்டு.
இது கொஞ்சம் டீ குட் குவாலிட்டியாக.
ஆமாம், ஃபுல்லாகவே சட்ரு ஃப்ரேம் அவுட்ரு ஃப்ரேம் எல்லாமே டீ குட்டில்.
ம். டீ கூட்டு தான்.
ஆமாம், இதுவும் 4க்கு 3 ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லாமே ஃபீஸ் ரேட்டு தான்.
ஓகே.
8500, 11,500, 6,500.
ஆ ஓகே.
இல்லை கொஞ்சம் அன்சைஸாக போகும்போது நமக்கு எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தான்.
விண்டோஸ்லேயே கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்களா?
கஸ்டமைஸ் என்ன மாடல் கேட்டாலும் நம்ம ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி அதுவும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ ஏன்னா வந்து சில பேர் விண்டோவே வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி போடுவாங்க, பெருசாக பண்ணுவாங்க, பண்ணி தருவீங்க.
ஆமாம்,
எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கரண்ட் போயிடுச்சுங்க. ஸோ இது இல்லாமல் நீங்கள் UPVC விண்டோவும் பண்ணுறீங்க இல்லை?
யூபிவிசியும் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம்,
ஓகே, என்ன மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க பிரதர்?
அதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. 2 ட்ராக் இருக்குது, 3 ட்ராக் இருக்குது.
ஓகே ஓகே.
அதில் ஸ்லைடிங் இருக்குது, ஸ்லைடிங் வித் மெஸ் இருக்குது, ஓப்பனபுள் இருக்குது.
எல்லாமே நீங்கள் ஓன் மேனுஃபேக்சராக பண்ணி எல்லா இடத்துக்கும் நீங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஓன் மேனுஃபேக்சராக பண்ணி கொடுத்தோம், சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பல்காக ஒரு 50 விண்டோ 100 விண்டோ இருக்குது அப்படின்னாலும் நம்ம டேரெக்டாக சைட் விசிட் பண்ணி நம்மளே மெஷர் பண்ணி எடுத்து என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி கொட்டேஷன் கொடுத்து சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஃபிட்டிங்கும் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஃபிட்டிங்குமே நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ வந்து உட்டன் டோர் ஆகட்டும், உட்டன் விண்டோ இல்லை UPVC விண்டோ எதாக இருந்தாலும் ஃபிட்டிங்கும் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஸோ எது வேணாலும் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்
ஸோ மக்களே பார்த்துக்கங்க, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இடத்த காமிச்சிருக்கோம். அதாவது மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலையே டேரெக்டாக வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடு அப்படின்றது எல்லாத்தோடைய கனவாகவும் இருக்குது. நம்ம லேண்ட் வீடியோவில் நிறைய போட்டுட்டு இருக்கோம். லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க. ஆனால் அதுக்கான மெயின் கதவு அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. தலைவாசல் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமாம், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள் ஃபர்னிச்சர்லேருந்து UPVC விண்டோவில் எல்லாமே நம்ம உட்டன் விண்டோலேருந்து எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் வந்து எதாவது கஸ்டமைஸாக சொல்கிறீங்கனாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷாப்போட அட்ரஸ் நம்பர் லொக்கேஷன்லாம் கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.